நல்லா புரிஞ்சுக்கங்க. ஏன்டா எதுக்குறான், ஏன்டா நீட்டா எதுக்குறான்? எல்லாருமே மெடிக்கல் காலேஜ் வச்சிருக்கான், எல்லா பேருமே சிபிஎஸ்சி பள்ளி வச்சிருக்கிறான், நவீன பள்ளி வச்சிருக்கிறான். ஸ்கூலுக்குள்ள ஏசி போட்டிருப்பான், போற கார்ல ஏசி போட்டிருப்பான், போற பஸ்ல ஏசி போட்டிருப்பான், எல்லாருமே ஏசி போட்டிருப்பான். நீ போய் நீ போய் அந்த ஸ்கூல்ல போய் உன் பிள்ளைய சேர்க்கணும் நீ கேட்டு வச்சுக்கவே, நீ போகும்போது காசு இருந்தா பேங்க்ல பூராத்தி வலிச்சுட்டு போகணும் ஒரு ரெண்டு லட்சத்துல. எதுக்கு? என் பிள்ளை பல மொழிகளை படித்துக் கொள்ளட்டும், அறிவும் திறமையும் வளரட்டும் அப்படின்னு சொல்லி நீ என்ன செய்வ? நான் கடன் பட்டாலும் பரவாயில்ல, இந்த பணத்தை தான் கொண்டு போய் கட்டி என் பிள்ளைய படிக்க வைக்கலாம் அப்படின்னு நினைச்சு நீ என்ன செய்வ? பணத்தை ரெடி பண்ணி ரெண்டு லட்சம் மூணு லட்சம் ரெடி பண்ணி அந்த ஸ்கூல்ல போய் சேர்க்க போவீங்க. இதெல்லாம் ஐயா பார்த்தாரு. யாரு? ஐயா மோடி ஐயா பார்க்கிறாரு. என்ன ஒரு மொழியை கற்றுக்கொள்வதற்கு, ஒரு கல்வியை கற்பதற்கு இவ்வளவு பணமா? அப்ப என்ன நினைக்கிறாரு? இந்த மும்மொழி கொள்கையை அரசு பள்ளியிலே கொண்டு வந்துடலாம். யோசிச்சு பாருங்க. இப்ப அரசு பள்ளியில நம்ம போவோம், நம்மளோட பணமே இருக்காது. இருந்தாலும் கடன் வாங்கிட்டு போய் இந்த மாதிரி பெரிய பள்ளியில போய் சேர்த்து இத்தனை லட்சம் ரூபாயை கொடுத்து படிக்க வைக்கணும்னு நினைக்கிறேன். நீங்க அரசு பள்ளியிலும் இதே பாடத்திட்டம் வந்துருச்சுன்னு சொன்னா, ஏங்க இலவசமா கிடைக்கிற ஒரு மொழிய இலவசமா கிடைக்கக்கூடிய அத்தனை வசதிகளையும் நம்ம பட்ஜெட் என்ன போட்டிருக்காங்க? மத்திய அரசு பட்ஜெட் தெரியுமா? அரசு பள்ளிகளும் ஒய்ஃபை கனெக்ஷன் வரப்போகுது. நம்ம வீடுகள்ல அலுவலகத்துல போட்டிருப்போம் ஒய்ஃபை கனெக்ஷன். ஆனா அரசு பள்ளியில வரப்போகுது, டிஜிட்டல் முறையில வரப்போகுது. அப்போ இந்த பிள்ளை இதெல்லாம் அங்க வந்துருச்சு வச்சுக்கோங்க. நம்ம போய் பல லட்சத்தை கொடுத்து இந்த பள்ளிக்கூடத்துல சேர்ப்போமா? சேர்க்க மாட்டோம்ல. அரசு பள்ளியில எல்லாம் கிடைச்சு போகுது. நல்லா எல்லாம் சொல்லி பாருங்க, செலவே இல்லாம இலவசமாக கிடைக்க போகுது. அப்போ தம்பி விசை இருக்கார்ல, விசை, அவரு ஜோசப் விசை, அவர் ஒரு பள்ளிக்கூடம் நடத்துறார், விஜய் வித்யா மந்திர். இத சொன்னது யார் தெரியுமா? எங்க மாநிலத்தில் ஐபிஎஸ் அண்ணாமலை. போலீஸ் வேலையை விட்டுட்டு போய் அரசியலுக்கு வந்து மக்களுக்கு வேலை செய்யலான்னு பார்த்தா அங்கேயும் போலீஸ் வேலையை பார்த்துட்டு இருக்க வேண்டியதா இருக்கு. எவன் களை வாங்குறான், எவன் திருடுறான், எவன் எங்க போறான், இவன் என்ன செய்யறான், இவன் ஏன் தடுக்கிறான், இவன் என்ன பண்றான் பார்த்தா விஜயும் வச்சிருக்கிறாரு ஒரு பள்ளிக்கூடம்.
அப்ப அந்த பள்ளிக்கூடத்தில் சேர்க்கறதுக்கு எவ்வளவு ஆகும்? விஜய் பள்ளிக்கூடத்துல, ஜோசப் விஜய் பள்ளிக்கூடத்துல நீ சேர்க்கணும்னா சாதாரண ப்ரீகேஜில போய் சேர்க்கணும்னா அஞ்சு லட்சம் ரூபாய் வேணும். வருமானம் போகும்ல. ஏன்னா அவரு சொல்லிக்கிட்டே இருக்காரு. என்ன சொல்றாரு? நான் ஆயிரம் கோடி சம்பளம் வாங்கினேன், நான் ஆயிரம் கோடி சம்பளம் வாங்கினேன், அதை விட்டுட்டு நான் நடிக்கிறதை விட்டுட்டு நான் இப்ப வந்து அரசியலுக்கு உன்னை யார் வர சொன்னா? ஓ ஆயிரம் கோடியை வச்சுனா நீ என்ன கணக்கு காமிச்சிருக்க? நூறு கோடிக்கு கணக்கு காமிச்சு வரி இருக்க. நீ எத்தனை படம் எடுத்திருக்க? ஆயிரம் கோடி. முதல்ல உனக்கு தான் ஈடி வரும். அப்போ அந்த பள்ளிகள்ல பூரா இது வந்துருச்சுன்னு சொன்னா இவன் என்ன செய்வான்? நம்ம தனியார் பள்ளியில போய் சேர்க்க மாட்டோம், வருமானம் வராது, பள்ளிக்கூடத்தை எளிதாக மூடிடுவான். விஷயம் தான், நல்லா புரிஞ்சுக்கங்க. அப்போ தனியார் பள்ளி பூராவே அடைக்கப்பட்டுரும். திமுக காரன் பள்ளிக்கூடம் வச்சிருக்கான், விஜய் வச்சிருக்கான், ஜோசப் விஜய் வச்சிருக்காரு. எல்லாமே யார் யாரெல்லாம் எதுக்குறானோ அவனுக்கு பின்னாடி பள்ளிக்கூடம் இருக்கு. முதல்ல அதை புரிஞ்சுக்கங்க. ஒரு சாதாரண கூலி தொழிலாளி பையன் ஏன் படிக்கக்கூடாது? ஒரு வண்டி ஓட்டுறாரு, அண்ணன் ஆட்டோ வச்சிருக்காங்க, அவருக்கு பத்து லட்சம் போய் கொடுத்து செலவு பண்றது வேஸ்ட். அழகா அரசு பள்ளி வந்துருச்சப்பா, என் பையன் ஹிந்தி படிப்பான். ஏன் எதுக்கு ஹிந்தி? ஹிந்தி மட்டும் இல்ல, தெலுங்கு, கன்னடம், மலையாளம், உனக்கு என்ன தேவையோ படி. நீங்க கேட்பீங்க சின்ன பேட்டை, அப்பா உனக்கு என்ன படிக்க ஆசை? அப்பா வருங்காலத்துல நான் ஐஏஎஸ் படிக்கணும், நான் ஐபிஎஸ் படிக்கணும். நீ தமிழை மட்டும் வச்சு எப்படி ஐஏஎஸ் ஐபிஎஸ் படிப்ப? எப்படி படிப்ப? ஐபிஎஸ் டேராடூன் போகணும், அங்க போய் படிக்கணும், டெல்லி பக்கம் போகணும், எப்படி படிப்ப? அப்போ சின்ன வயதிலேயே நீ ஒன்னாவது ரெண்டாவது படிக்கும் போது என்ன அது சொல்றாங்க, ஒன்னாவதுல இருந்து அஞ்சாவது வரைக்கும் உன்னோட சொந்த தாய்மொழியில் படியுங்கள். நல்லா புரிஞ்சுக்கங்க. ஒன்னாவதுல இருந்து அஞ்சாவது வரைக்கும் ஐயா மோடி என்ன சொல்றாங்கன்னா, உன் சொந்த தாய்மொழி, நான் தமிழ்காரன் தான் தமிழ்ல படி, தெலுங்குக்காரங்க தெலுங்குல படி, கன்னடத்துக்காரங்க கன்னடத்துல படி. எதுக்கு பாரு சொன்னாரு? சிபிஎஸ்சி பள்ளிகள்லாம் பெரிய பெரிய இங்கிலீஷ் மொழி தான் படிக்க வச்சுக்கிட்டு சொந்த தாய்மொழியில அகரமுறை எனக்கு தெரிய மாட்டேங்குது, தமிழ் எனக்கு தெரிய மாட்டேங்குது, ஆனாலும் எத்தனை எனக்கு தெரிய மாட்டேங்குது. ஒண்ணுமே தெரியலைன்னா அப்ப என்ன செய்யறது? எப்படி தாய்மொழியை காப்பாத்துறது? இதான் நீங்க தாய்மொழி காப்பாத்துற லட்சணமா?